Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வேணும், அடிஷ்னலாக இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்டர்ன்ஷிப் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். Guvi வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. campus ambassador அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், இந்த ப்ரோக்ராம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க, இல்லை காலேஜ் படிச்சுக்கிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இன்கம் வேணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Guvi. இந்த அஃபீஷியல் வெப்சைட், இதுக்கான அப்ளை பண்ணுற அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் நான் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த open call for campus ambassador program 2021 சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கேம்பஸ் அம்பாசிடர்னால் யார் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்படி how to ஒர்க்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீப்புளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் காலேஜில் வந்து படிப்பாங்க. அவங்க எஜுகேஷன் சிஸ்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து வேறு எஜுகேஷன் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி ஒவ்வொரு காலேஜில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த campus ambassador ஆகிறது மூலிமா உங்களுக்கு வந்து நிறைய அட்வான்டேஜஸ்லாம் இதில் வந்து இருக்குது. நல்ல ஒரு இன்டர்ன்ஷிப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸில் நல்ல ஒரு பெரிய பெரிய இது என்ன சார் MNC கம்பெனியாக இருக்கட்டும், கார்பரேட் கம்பெனிக்கு நீங்கள் நல்ல ஒரு சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து போகிற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி அதில் வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்கள் காலேஜில் இப்போ நீங்கள் வந்து பிகாமில் வந்து ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணணும். உங்கள் ஸ்டூடெண்ட்ஸு மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக கூட இருக்கலாம். அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டீமாக வேணாலும் கூட இருக்கலாம். கண்டென்ட் ரைட்டராக இருக்கலாம், இல்லை சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், டெக்னிக்கலாக இருக்கலாம். இந்த மாதிரி மூணு விதமான தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருப்பாங்க அந்த டீம் வந்து. இதில் உங்களுக்கு எது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்லு வந்து தெரியுதோ அந்த அதுக்கு ஏற்ற மாதிரியான டீம் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமில் வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து ஒருத்தராக இருப்பார். இந்த வீடியோ பார்த்துட்டு யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க தான் அந்த டீமுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறவங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு இந்த Guviயில் வந்து ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து நேராக வருவாங்க காலேஜஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்லாம் வந்து ரன் பண்ணுவாங்க காலேஜில் பெர்மிஷன் கேட்டு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா நீங்கள் வந்து மற்ற காலேஜ் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கொலாபரேட் பண்ணும்போது அவங்களுடைய எஜுகேஷன் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. இந்த குவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு தான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கொஞ்சம் வயசானவங்க இல்லை ரொம்ப சின்ன பசங்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, அக்கா தம்பி தங்கச்சி படிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே உங்களுக்கு வந்து பிரயோஜனமாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணவே கிடையாது. இப்போல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெரியர் க்ரோத்தாக இருக்கட்டும், அவங்களுடைய எஜுகேஷன் கம்யூனிகேஷன் ஸ்கில் க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் முன் வந்து சூப்பரான ஒரு ஈவெண்ட்டு ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பில்டு your team. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு டீம் வந்து கிரியேட் பண்ண போகிறீங்க. அந்த டீம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் காலேஜ்லேயே உங்கள் கிளாஸ்மேட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து டீம் வந்து தனியாக பிரிச்சுக்கிட்டு அதில் வந்து அப்ளை பண்ணணும். சூஸ் டீம், டீம் வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா individual students or team up to 6 member. ஒரு டீமுக்கு வந்து 6 மெம்பர் மட்டும் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீனிங் டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீப்புள்ஸ்க்கு வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டில் நார்மலான டெஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிகம் ஏ குவி கேம்பஸ் அம்பாசிடர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ண முடியும். ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் இதில் வந்து யாராச்சும் ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும். அந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹெட் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து அப்ளை பண்ணுறவங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இமீடியட்டாக போய்ட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு டீமுக்கு நீங்கள் வந்து ஹெட்டாக இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய மெயில் ஐடி கொடுங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க. இப்போ கரண்ட்டாக நீங்கள் எந்த காலேஜில் படிச்சிருக்கீங்களோ காலேஜ் பேர் வந்து மென்ஷன் பண்ணணும். எந்த டிபார்ட்மெண்ட்டு, இந்த காலேஜில் பிகாம்னா பிகாம் பேச்சுலர் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லிட்டு கூட போட்டுக்கலாம். இயர் நீங்கள் எந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கீங்களா 2021 அப்படிங்கிறத கொடுத்துட்டு சூஸ் ஏ டீம் கேட்குறாங்க. நீங்கள் வந்து பிளாகர் டீமா இல்லை சோசியல் மீடியா டீமா இல்லை வந்து டெக்னிக்கல் அண்ட் ஈவெண்ட் டீமான்னு கேட்குறாங்க. இதை மூணில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி சோசியல் மீடியாலலாம் ஆக்டிவாக இருக்கிறதுனால சோசியல் மீடியா கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெக்னிக்கல் ஈவெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த குவி அப்படிங்கிறவங்க வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து தெரியப்படுத்துவாங்க, உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு என்ன ப்ரொசீஜரோ அது போல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிற வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஈவெண்ட் இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால அப்ளை பண்ணுறவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டும் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. campus ambassador ஆகிறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டு, சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் gift voucher, iPhone, iPad, laptop, more than அக்சசரிஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் செலக்ட் ஆகி வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அக்சசரிஸ்லாம் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இவங்க நிறைய கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. இன்டர்ன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், மோஸ்ட்லி Work From Home, இதில் வந்து மணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதனால் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
எல்லாருமே இது வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இல்லை உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ ஆல் the best. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி உள்ளே வந்து நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான இதே போல் ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஏர்னிங்ஸ் ட்ரிக்கோட சந்திக்கிறேன். Thank you.